ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ரொட்டீன் ஒர்க்குங்க. அதாவது இந்த சேனல் பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும். அதாவது முயல் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, கார்டன் வீடியோ பார்த்துருப்பீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுறதும் பார்த்துருப்பீங்க. அந்த 3 ஒர்க்குமே நான் தாங்க பண்ணிகிட்ருக்கேன். முயல் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 100 உருப்படி பக்கம் நம்மக்கிட்ட இருக்குங்க. சின்ன ஃபார்மாக தான் வச்சுருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாயங்காலமும் கட்டாயமாக வந்து தீவனம் கொடுத்தே ஆகணும். அதனால் வந்துட்டு நம்ம எங்கே வெளியில் போனாலும் அந்த டைமுக்கு வந்து இவங்களுக்கு தீவனம் கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா பசி தாங்க மாட்டாங்க. ரொம்ப லேட்டாச்சு அப்படின்னா பசியில் அந்த கூண்டு விட்டு வெளியே வந்துடுவாங்க. அப்புறம் அவங்களால பிடிச்சி உள்ளே விடுறது ரொம்ப ரிஸ்க்காக போயிடும். அதனால் அந்த டைமுக்கு வந்து ஃபுட்டு கொடுத்தாகணும் இவங்களுக்கு. மார்னிங் ஈவினிங்கு கரெக்டாக ஃபுட்டு கொடுக்கணும். வாட்டர் எல்லாமே இருக்கா அந்த இதில் வந்துட்டு நிப்பிளில் கரெக்டாக அவங்களுக்கு அந்த வாட்டர் போயிட்டுருக்கா அப்படின்ட்டுலாம் நம்ம செக் பண்ணிக்கணுங்க. அந்த வேலையை பார்க்கணும். ப்ளஸ் வந்து அடுத்தது டைம் கிடைக்கும்போது மசாலா ப்ராடக்ட் எல்லாமே நம்ம தயார் பண்ணி சேல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அதுவுமே நல்லா வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷங்க. அடுத்தது கார்டன் வந்து காமிச்சிருப்பேன். கார்டன் பார்த்திங்கன்னா இப்போ மழை வந்துட்டுருக்கறனால பெருசாக அது கவனிக்க வேண்டியது இல்லைங்க. சின்ன கார்டன் தான். அதுவும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நான் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வேலைகள் பார்த்துட்டே இருக்கேன். அதுவே சந்தோஷமாக தாங்க இருக்குது. நம்மளுக்கு ரொட்டேட்டாக அந்த வேலைகள் இருக்கும்போது கரெக்டாக இருக்கும். டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு டிப்ரெஷனாக இருக்குது, இல்லை வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மைண்ட் இதாக இருக்குன்ட்டு முயலை வந்து பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி ஆகிடுங்க. பாய்.